கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் பார்க்க போகிற வசனங்கள் என்னென்னா, ரோமர் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலேருந்து பார்க்க போகிறோம். ஆகையால் மற்றவர்களை குற்றவாளியாக தீர்க்கிறவனே, நீ யாரானாலும் சரி, போக்கு சொல்ல உனக்கு இடம் இல்லை. நீ குற்றமாக தீர்க்கிறவைகள் எவைகளோ அவைகளை நீயே செய்கிறபடியால் நீ மற்றவர்களை குறித்து சொல்லுகிற தீர்ப்பினாலே உன்னைத்தானே குற்றவாளியாக தீர்க்கிறாய். நம்ம அடுத்தவங்களை பற்றி சொல்லுகிற காரியங்கள் என்னென்னு யோசித்து பார்ப்போம். அடுத்தவங்களை நம்ம குற்றம் சொல்கிறோமா? அவங்களுக்கான வசனம் தான் இது. அடுத்தவங்களை குற்றம் சொன்னால் நீங்கள் அந்த குற்றத்தை செய்கிறீங்களா? நம்மளே அந்த குற்றத்தை செய்கிறோம். இப்போ நீங்கள் அடுத்தவங்களை பார்த்து அவன் பொறாமப்படுறான், பொய் சொல்கிறான், அதை பண்ணுறான், இதை பண்ணுறான், உங்கள் இருதயத்தில் என்ன இருக்குன்னு முதல்ல நீங்கள் சோதிச்சு பாருங்கள். உங்கள் இருதயத்தில் நல்ல காரியங்கள், நல்ல சிந்தனைகள், நல்ல செயல்கள் இருக்குதான்னு யோசிச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் மற்றவங்களை நீங்கள் குற்றப்படுத்துங்க. அதான் சொல்கிறாங்க, மற்றவர்களை குற்றவாளிகளாக தீர்க்கிறவனே, நீ யாரானாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, உனக்கு போக்கு சொல்ல இடம் கிடையாது. நீ குற்றமாக தீர்க்கிறவைகள் எவைகளோ அவைகளை நீயே செய்கிறாயே. நீ மற்றவர்களை குறித்து சொல்லுகிற தீர்ப்பினாலே உன்னைத்தானே குற்றவாளியாக தீர்க்கிறாய். நீங்கள் மற்றவங்களை குற்றப்படுத்துறீங்களா? உங்களையே நீங்கள் குற்றவாளியாக ஆக்குறீங்கன்னு அர்த்தம். இப்படிப்பட்டவளை செய்கிறவர்களுக்கு தேவனுடைய நியாயத்தீர்ப்பு சத்தியத்தின்படியே இருக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். கடவுள் நியாயம் தீர்ப்பார். நீங்கள் மற்றவங்களை பற்றி குற்றப்படுத்துறீங்களா? கடவுள் உங்களை நியாயம் தீர்ப்பார். இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்களை குற்றவாளிகள் என்று தீர்த்தும் அவைகளையே செய்கிறவனே, நீ தேவனுடைய நியாயத்தீர்ப்புக்கு தப்பிக்கொள்ளலாம் என்று நினைக்கிறாயோ? மற்றவங்களை குற்றப்படுத்திட்டு அந்த குற்றத்தை நீங்களே செஞ்சீங்கன்னா கடவுளோட நியாயத்தீர்ப்புக்கு தப்பித்து கொள்ளலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அல்லது தேவ தயவு நீ குணப்படும்படி உன்னை ஏவுகிறது என்று அறியாமல் அவருடைய தயவு பொறுமை நீடிய சாந்தமைகளின் ஐஸ்வர்யத்தை அசட்டை பண்ணுகிறாயோ? உன் மனக்கடினத்திற்கும் குணப்படாத இருதயத்திற்கும் ஏற்றபடி தேவனுடைய நீதியுள்ள தீர்ப்பு வெளிப்படும் கோபாக்கினை நாளிலே உனக்காக கோபாக்கினை குவித்துக் கொள்கிறாயே. கோபாக்கினை எல்லாம் வருங்கிறாங்க. நீங்கள் மற்றவங்களை குற்றப்படுத்துறீங்களா? தயவு செஞ்சு அப்படி குற்றப்படுத்தாதீங்க. இனிமேலிருந்து உங்கள் இருதயம், உங்கள் செயல்கள், உங்கள் சிந்தனை எப்படி இருக்குன்னு நீங்கள் யோசித்து பாருங்கள். மற்றவங்கள நீங்கள் குற்றப்படுத்துறதை இன்னைக்கோட நிறுத்திக்கோங்க. தேவன் அவனுடைய கிரியைக்கு தக்கதாய் அவனவனுக்கு பலனளிப்பார். அவனவனுக்கு கிரியை தக்கதாக அவனவனுக்கு பலனளிப்பாரான். யார்? கடவுள். அவர் தான் நியாயம் தீர்ப்பார். நீங்கள் நியாயம் தீர்க்கக்கூடாது. அவன் இப்படி இருக்கான், அப்படி இருக்கான், அவன் என்ன பண்ணுறான், அது பண்ணுறான், இது பண்ணுறான், இந்த தப்பு பண்ணுறான், இந்த காரியத்தை பண்ணுறான், நீங்கள் நியாயம் தீர்க்கக்கூடாது. அது யாருக்குரியது பொறுப்பு? கடவுள் பார்த்து கொள்வாரா தான் சொல்கிறாங்க. தேவன் அவனவனுடைய கிரியைக்கு தக்கதாய் அவனவனுக்கு பலனளிப்பார். நீங்கள் போய் பலனளிக்கணும்னு கிடையாது. நீங்கள் குற்றம் சொல்லாதீங்க, நீங்கள் அவங்கள பற்றி பேசாதீங்க, இவங்கள பற்றி பேசாதீங்க. உங்கள் இருதயத்தை நீங்கள் ஆராய்ஞ்சு பாருங்கள். நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்கள் இருதயத்தில் நல்ல எண்ணங்கள் இருக்குதா? நல்ல செயல்கள் இருக்குது, நல்ல காரியங்களை நீங்கள் பண்ணுறீங்களா அப்படின்னு உங்களை நீங்கள் சோதித்து பாருங்கள். அடுத்தவங்கள போயிட்டு நீங்கள் சோதித்து பார்க்காதீங்க.
அதான் சொல்கிறாங்க. ஸோ மற்றவங்களை குற்றப்படுத்தினீங்கன்னா நீங்களும் அந்த குற்றத்தை கண்டிப்பாக பண்ணுவீங்க. அதனால் தயவு செஞ்சு அடுத்தவங்கள குற்றப்படுத்தவே படுத்தாதீங்க. அவங்க தப்பாகவே இருந்தாலும் அது கடவுள் பார்த்து கொள்வார். அதான் அந்த வசனம் சொல்லுது, அவனவனுக்குடைய கிரியைக்கு தக்கதாய் அவனவனுக்கு பலனளிப்பார். நீங்கள் பலனளிக்கணும்னு அவசியம் கிடையாது, நீங்கள் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. கடவுளுக்கு தெரியும் இவன் எப்படி அவன் எப்படி நீங்கள் எப்படின்னு கடவுளுக்கு தெரியும். ஸோ நீங்கள் போயிட்டு அடுத்தவங்கள குற்றப்படுத்தாதீங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி செயலை செய்யாதீங்க. அடுத்தவங்கள குற்றப்படுத்தவே படுத்தாதீங்க. நீங்கள் உங்கள் இருதயம் எப்படி இருக்குது, உங்கள் சிந்தனை எப்படி இருக்குது, உங்கள் செயல்கள் எப்படி இருக்குது, நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள். உங்களை நீங்களே ஆராய்ந்து பார்த்து நீங்கள் முதல்ல மனம் திரும்புங்க. மனம் திரும்பி கடவுளுக்கு பிரியமான வாழ்க்கையை வாழ ஆரம்பிங்க. அடுத்தவங்க காரியம் அது அவர் கடவுள் அவங்களுக்கு பலனளிப்பார். அவங்க நல்லது செஞ்சால் அவங்களுக்கு நன்மை செய்வார். அவங்க பாவமான காரியங்களை செஞ்சால் அதற்குரிய பலனை கடவுள் கொடுப்பார். நீங்கள் போயிட்டு அதில் போய் தேவையான காரியங்களை பண்ணாதீங்க. கடவுளுக்கு பிரியமான வாழ்க்கையை வாழ பழகிக்கொள்ளுங்க. கடவுளுக்கு பிரியமில்லாத வாழ்க்கையை வாழாதீங்க. தான் அந்த ரோமர் 2ஆம் அதிகாரத்தில் உள்ள வசனங்கள் நம்மளுக்கு உணர்த்துது. Thank you.